அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம திருவள்ளுவர் எழுதிய ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல அவர் சொல்றாரு பாருங்க, எல்லோருக்கும் ஒவ்வொரு மறை இருக்கும். மறை என்றால் வேதம். நம் தமிழர்களுக்கு ஒரு மறை இருக்குது அப்படின்னா அது திருக்குறள் தாங்க. தமிழர்களுக்காக ஒரு மறை அப்படின்னு தயவு செய்து திருக்குறளை நம்ம தினமும் ஓதணும். ஓதுதல் என்றால் படித்தல். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு இணங்க நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருக்குறளை நாம வாசிட்டு வரோம், ஓதிட்டு வரோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல் அப்படின்றாரு. என்ன அற்புதங்க! ஒரு தந்தை நல்ல தந்தையாக இருக்க வேண்டும் என்றால் அவயம், அவயம் என்றால் கல்வியாளர்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சபை. அந்த கல்வியாளர்களின் சபையில தன்னுடைய பிள்ளையை, அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், அதுதான் சொல்றாரு பாருங்க, மகர் அப்படின்னு சொல்றாரு. மகர் காற்றும் நன்றி அப்படின்றாரு. தன் பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய, தந்தை செய்யக்கூடிய ஒரு நன்றி என்ன தெரியுமாங்க? கல்வி சார்ந்த அவையில தன்னுடைய பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுத்து கல்வியில் முன் நிறுத்துவது, அந்த சபையின் முன்னாடி அவர்களை அமர வைப்பது, கல்வியாளர்கள் சபையில கல்வியாளனா அமர வைப்பது, இதுதாங்க ஒரு தந்தை செய்யக்கூடிய கடமை. ஆக நம் பிள்ளைகளுக்கு இந்த குறளை சொல்லி சொல்லி நாம் வளர்க்க வேண்டும். இளைய.